குணகுன்றே குன்று தோராடும் குணகுன்றே முருகா முருகா திருமால் மருகா முருகா முருகா திருமால் மருகா மோகன குஞ்சரி மணவாளா மோகன குஞ்சரி மணவாளா. அரோகரா வீரவேல் முருகனுக்கு.
நான் சொல்லும் இறைநிலைகளை மனதில் நினைந்து வணங்கிக் கொள்ள வேண்டுகிறேன். அனைவரும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். யாரும் பேசுனீங்கன்னா வழிபாடு தொடங்குறதுக்கு நேரம் ஆகும். தொடங்கலாமா? சரி. எல்லாம் வல்ல பெருமானாகிய அண்ணாமலையாரை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். அகில உலகுக்கும் சக்தியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்னை உமையவளை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். உண்ணாமுலை அன்னையை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். ஐவகை நலன்களை அருளக்கூடிய விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். இன்றைய வழிபாட்டின் நாயகனாகிய நமது திருமுருகப் பெருமானை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். இறைமொழியாம் தமிழ்த்தாயை வணங்கிக் கொள்ளுங்கள். உலக பொதுமறை அருளிய திருவள்ளுவர் பெருமானை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். தமிழ் ஆன்றோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் அருளாளர் பெருமக்களையும் மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். திருவாளர் பரிதி இளம்பருதி அவர்களது குலதெய்வத்தை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். திருவாட்டி பெரியநாயகி அவர்களது தந்தை வழி குலதெய்வத்தை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். இவர்கள் இருவரது முன்னோர் குடிபெருமக்களை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். இந்த இறைநிலைகளெல்லாம் இந்த இல்லத்திலே எழுந்தருளி இந்த வழிபாட்டிலே பங்கு பெற்று நாம் முன்வைக்கும் விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு நமக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். போற்றிவோம் நமச்சிவாய.
போற்றிவோம் நம திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதொரு பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. இந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலமுடையான் பொன்னார் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள் தரும் உண்ணாமுலையம்மை உடல் அண்ணாமலையார் பொன்னார் திருவடிகள்
போற்றி போற்றி.
அந்த வழிபாட்டை தொடங்குகின்றோம். அனைவரும் இறைவன் நினைவிலே மனமுருகி இறைவனை வேண்டி என்னென்ன விண்ணப்பங்கள் இருக்கின்றனவோ அதெல்லாம் வேண்டி அமைதியாக அமைதி காத்தருளி இந்த வழிபாட்டை தொடர்வதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போற்றிவோம் நமச்சிவாய். செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் நாணை முகத்தானை காதலாள் கூப்புவர் தம் கை. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. தில்லை வாழ்ந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையர்தாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட வல்லடியார்க்கு அருள் புரிந்த அருளந்தினற்றால் போற்றி. நீராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்த நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் செம்பது மூவாவதியார் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. நாயந்தாயானை தவமாய நன்மையானை தாயாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
முற்கூறு வழிபாட்டை தொடங்க இருக்கின்றோம். ஐம்பூதங்களில் ஒன்றான தன்வயப்பட்ட பொருட்களை தன்னிலைக்கு மாற்றும் வல்லமை பொருந்தியது நெருப்பு. அந்த வகையிலே இந்த இல்லத்தின் கண் ஏற்றப்பட்டுள்ள திருவிளக்குகளில் இறைநிலையை எழுந்தருளச் செய்து இந்த இல்லத்தில் தேவையில்லாத எதிர்மறை சக்திகள் ஏதும் இருந்தால் அவற்றையெல்லாம் விளக்கும் பொருட்டு திருவிளக்கு வழிபாட்டை தொடங்க இருக்கின்றோம். அனைவரும் கண்களை மூடி திருவிளக்குகளை மனதில் நிறுத்தி அதில் இறைவன் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நான் ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன், அந்த நேரத்தில் அப்படி வேண்டிக்கணும். மலர் போட்டு ஒரு முத்திரை காமிக்கும் பொழுது நீங்கள் அப்புறம் அந்த வேண்டுதலை நிறுத்திக்கலாம். சரிங்களா? திருச்சிற்றம்பலம். தூண்டு சுடரணைய சோதி கண்டாய், தொல்லமரர் சூளா மணிதான் கண்டாய், காண்டற்கரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு அற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறை காட்டுரையும் மணாளன் தானே. எல்லாம் வல்ல பெருமானே அண்ணாமலை அரையங்களை கத்தருளும் தாயே, உண்ணாமலை என்னையே இந்த இல்லத்தின் கண் திருவிளக்குகளில் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையீடு தவிர்த்தருள்க, முப்பேருளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி திருவை கண்டருள்க, மீன் குறி கண்டருள்க, மூவிலை சூலக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க. இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமருலகனைத்தும் உருவி போக குடிலர் குணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தண்ணீர் கோவியோடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த குழந்தைகள் கோட்டத்தையும் கூத்தனாரே. எல்லாம் வல்ல பெருமானே அண்ணாமலையாரே எங்களை கத்தருளும் தாயே, உண்ணாமலை என்னை இந்த இல்லத்தின் கண் புனித நீரில் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையீடு தவிர்த்தருள்க, முப்பேருளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி திருவரை கண்டருள்க, மீன் குறி கண்டருள்க, மூவிலை சுழற்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, திருவடி நிறுத்தருள்க, கோப்பை சிவானிந்தருள்க, உச்சி நீர் பொழிந்தருள்க, நரும்புகை விளக்கு சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உணர்ந்தாதலை எப்படி கொண்டுள்வாய்.
உடலுள்ளூர் சூளை தவிர்த்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. விண்ணப்பம் தாம் தொடர்பு கொண்டுள்ள இடங்களையெல்லாம் தூய்மைப்படுத்தும் வருண பகவானே, இந்த புண்ணிய வழிபாடு தொடங்கும் காலத்தும் முடிவுறும் காலத்தும் இக்காலத்தும் எக்காலத்தும் முக்காலத்தும் உள்ளும் புறமும் தூய்மை நிலைநாட்டி அருள் புரிவீராக. போற்றிவோம் நமச்சிவாய.
போற்றுவோம் நம சிவாய.
தற்பொழுது புனித நீரிலே இறைவன் எழுந்தருளிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே முற்கூறு வழிபாட்டில் மூன்றாவது வழிபாடாகிய ஆணைந்த வழிபாட்டை தொடங்க இருக்கின்றோம். ஆ என்பது பசு, பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐவகை பொருட்கள் பால், தயிர், நெய், கோமியம், கோசலம், ஐவகை பொருட்கள். இதில் இயற்கையாகவே இறைநிலை உறைந்திருக்கின்றது என்பது அருளாளர்களுடைய வாக்கு. அதில் இறைவனை எழுந்தருளச் செய்து மேலும் புனிதமான பொருளாக்கி அதை கொண்டு இந்த வழிபாட்டில் பயன்படுத்தப்பட இருக்கும் பொருட்கள், இந்த இடம், நாம் அனைவரையும் சிவ தொடர்புடைய பொருட்களாக மாற்றும் நோக்கோடு, நாமெல்லாம் மாயை தொடர்புடைய பொருட்கள், அவற்றை சிவ தொடர்புடைய பொருட்களாக மாற்றும் பொருட்டு ஆணைந்த வழிபாட்டை தொடங்க இருக்கின்றோம். அனைவரும் கைகளை கூப்பி கண்களை மூடி ஆணைந்துகளில் இறைவன் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பாவமும் பழியும் பற்றற வேண்டுவீர். ஆவில் அஞ்சு உகந்தாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்து பொல்குமின் காவலாளன் கலந்தருள் செய்யுமே. எல்லாம் வல்ல பெருமானே, அண்ணாமலையார் எங்களை காத்தருள்தாயே. உண்ணாமுலை என்னை இந்த இல்லத்தின் கண் ஆணைந்துகளில் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இறை இடது வித்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி திருவுரி கண்டருள்க, மீன்குறி கண்டருள்க, மூவிழி சுலக்குறி கண்டருள்க, தாமரைக்குறி கண்டருள்க, பசுவின் பால்மடிக்குறி கண்டருள்க, திருவடி நெற்றுள்ள புகைச்சல் அணிந்தருள்க, உச்சி நீர் பொழிந்தருள்க, நரும்புகை விளக்கு தொற்றுனை வேதியன் சோதிவானவன்
வேதியன் சோதிவானவன் துணை திருந்தடி கை தோழ துணை
பொற்றுனை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினும்
கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது
ஆவது நமச்சிவாயவே.
நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது
நமச்சிவாயவே, நற்றுணையாவது
நற்றுணையாவது
நமச்சிவாயவே.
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 பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை பாவினுக்கருங்கலம் அரணஞ்சாடுதல் தோவினுக்கருங்கலம் தோட்டமில்லது நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே.
பொங்கு தாமரை நாவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல் வினுக்கருங்கலம் நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதொரு பாகத்தன் பூப்பினை தீருந்தடி பொருத்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
இடுக்கண் இல்லையே.
மக்களை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே வழிபாட்டிற்கு செல்லலாம். இந்த வழிபாட்டில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஐங்கர பெருமானை வணங்கி அந்த செயலை தொடங்குவது சிறப்பு. அதனால தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் ஒரு செயலை நம்ம வந்து செய்வோம். ஒரு சின்னதாக எழுதுறதா கூட ஒரு பிள்ளையார் சொல்லி போடுவோம் இல்லைங்களா? அந்த வகையிலே இன்றைய வழிபாட்டில் முற்கூர் வழிபாட்டில் நான்காவது வழிபாடாகிய மூத்த விநாயகர் வழிபாட்டினை தொடங்க இருக்கின்றோம். இந்த இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள திருமேனியில் விநாயகர் பெருமான் எழுந்தருள வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம். யாரல்லூர உள்ளே ஊறும் தேன் வருக, உன்னத்தை விட்டா சிவானந்த ஒலியே வருக, புலன் வழி போய் திருகும் நினைவிருக்கும் உள்ளத்தால் சேயாய் வருக, எமை ஆண்ட செல்வா வருக, உமை ஈன்ற திருவா வருக, இணை விழியால் பருகும் அமுதே வருக, உயிர் பைங்குள் தழைக்க கருணை மழை பரப்பும் முகிலே வருக, நரும் பாகே வருக, வரைகிழித்த முருக வேட்கு முன் உதித்த முதல்வா வருக வருகவே.
நமச்சிவாய.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தந்தைக்கால் எப்போதும் நம்பியே கை தொழுவேன் நான் உனையொழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருகை கோலப்பாவானோர் கொடி உனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. எல்லாம் வல்ல முருகபெருமானே, இந்த இல்லத்தின் கண் திருமேனியில் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையீடு தவிர்த்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி திருவிரி கண்டருள்க, மீன் குறி கண்டருள்க, மூவிலை சூலக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க. எழுந்தருளிய முருகப்பெருமானுக்கு முன்னீர் திருவடி நீரற்றருள்க, உபச்சவர் அணிந்தருள்க, உச்சி நீர் குளிந்தருள்க. நரும்புகை விளக்கு கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி, பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி, காவாயுலகத்திலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் அருள்முருகப் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு,
அரோகரா. அரோகரா.
அட்லாண்டா அருள் முருகனுக்கு.
அரோகரா.
மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி பெருங்கவலையாய் உழன்று திரியும் அடியேனையுன்ற அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி பெருங்கவலையாய் உழன்று திரியும் அடியேனையுன்ற அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து வழியதிரவே நடந்த கடல் வீராவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து வழியதிரவே கடல் மீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீலி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் அணிமா மகிமா ஆக்குவாய் போற்றி. ஓம் அண்ட பகிரண்டம் ஆட்டுவாய் போற்றி. ஓம் அண்ணனை யானையாய் அழைத்தாய் போற்றி. ஓம் அத்தி வாகனமுடை சித்தனே போற்றி. ஓம் மத்துவா மூர்த்தியாம் தத்துவா போற்றி. ஓம் அத்துவித கலப்பு அளிப்போய் போற்றி. ஓம் அனுபூதி அடியார்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் அபயம் தந்தருள் குகாசனா போற்றி. ஓம்
பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாமைகளும் எண்ணில் நல்ல கலிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. அடுத்து வாங்க. கலித்து கலந்ததோர் காதகசிகொடு காவிரிவாய் குளித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை போதில் செந்தேன் தெளித்து சுவையமுது ஊட்டி அமரர்கள் சோழிருப்பளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறந்தன் அடித்தளமே. பாகும் பருப்பும் நிலை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கட்கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்த சிந்தை முந்திப் பொழிபன முத்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்பே இணைந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே. நன்று நாள்தோறும் நம் வினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் சென்று திருவெக்கல்துறை தொண்டு பொற்சடையானை தொழுமினே. எண்ணம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமி பூமிசை என் அன்பு பாலிக்குமாறு கண்ணின் புற இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே. அங்கிருக்க.
வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம.
ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்புகுமாரா நமோ நம. கோகந்தரி பாலா நமோ நம.
கலித்துக்கல்லார் பாதக சுவடு காவிரி வாய் குளித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை போதில் தன்னை தெளித்து சுவையமுது கொட்டி அமரர்கள் ஜோதிகள் பாலித்து பெரும் செல்வமாக்கும் ஐயா தந்தன் அடிச்சரணம்.
வேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிரத்தின் மேலருள் சிற்பர தெய்வமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற செங்கடல் போற்றி போற்றி.
இருடா கண்ணா, அப்பா ஒர்க் முடிச்சுட்டு வரேன். இது எல்லாமே வச்சுக்கிறீங்களா?
ஆ, இன்னும் கொஞ்சமா. லெமன் ஆல்ரெடி இருக்கு. தியா.
எங்கேருந்து எடுத்தீங்க லெமன்?
தியா கொடுத்தா அவ பிளேட்ல இருந்து.
கோபி, கங்க்ராட்ஸ் கோபி.
நானே போட்டுக்கவா?
பழகிட்டீங்க போல.
அப்படியே போட்டுருங்க. இது மட்டும் வாங்கிக்கிறோமா, இல்லைன்னா அப்புறம்.
ஆகாஷ் ஏதாவது பாட்டிக்கு வைப்பாரான்னு பார்ப்போம்.